எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Athees palace. இது வந்து டுனா ஃபிஷ். இந்த டுனாவை வந்து நாங்கள் சூரன் மீன் என்று ஊரில் கதைக்கிற நாங்கள். இது வந்து பொதுவாக நிறைய பேர் விரும்புகிற இல்லை. அதோட இதுக்கு செதில் இருக்காது. அந்த செதில் இல்லாத மீன்களை பெருசாக நிறைய ஆட்கள் விரும்ப மாட்டாங்க. ஆனால் எங்களோட வீட்டையும் எல்லாருக்கும் பிடிக்க மாட்டி இல்லை. ஆனால் எனக்கு இந்த மீனை பார்த்தாலே வாங்காமல் வேறு விருப்பம் இல்லை. என்னமோ எனக்கு அதில் ஒரு விருப்பம். அதால் ஒவ்வொரு முறையும் காண்ற நேரம் வாங்கிட்டு வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கு நான் இதில் பொரியல் செய்ய போகிறேன். வளமையாக நான் ஏர் ஃப்ரையரில் தான் பொரிக்கிறேன்னா நான் இன்றைக்கு எண்ணெயில் பொரிக்க போகிறேன். அதைத்தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வாரேன். இப்போ நான் டுனா ஃபிஷ்ஷை வெட்டி எடுத்துட்டேன். எல்லாம் இங்கே பாருங்க, தோல் எல்லாம் கட் பண்ணி சூப்பராக எடுத்துட்டேன். முள் நடு முள்ளையும் எடுத்து தோலையும் எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ள வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக எங்கட கறி பவுடர் போடுறேன். கொஞ்சமாக இல்லை, ஒரு ஓரளவு போ போடுறேன். இந்த கறி பவுடருக்குள்ள மஞ்சள் தூள் இருக்குது, இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஆர்கானிக் மஞ்சள் பவுடரும் போடுறேன். அதுக்கு அளவான உப்பு போடுறேன். அதுக்குள்ள பாதி தேசிக்காயும் சேர்த்து நல்லா பிரட்ட போகிறேன். இதை பாருங்க, எல்லாம் பிரட்டி எடுத்துட்டேன். இப்படியே பொரிக்கும் வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் வெளியில் ஊற விடலாம். இல்லை நீங்கள் டைம் எடுக்குமா இருந்தால் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கூட நேரம் ஊற விட்டால் சூப்பராக வரும். ஊறட்டும். இப்போ மீன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நல்லா ஊறிட்டுது. இனி பொரிச்சு எடுக்க போகிறேன். இது மீன் பொரிக்கிறது வந்து பெரிய ஒரு பிரச்சனையே இல்லை, நான் சும்மா அதை காட்டுறேன். இப்போ எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. அப்போ நான் ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்க விடக்கூடாது. ஒரு அளவான ஹீட்டில் வச்சுக்கொண்டே மீனை பொரிக்கணும். அப்போ தான் மீன் நல்லா முருகி டேஸ்ட்டாக பொரிஞ்சு வரும். ஹை ஹீட்டில் வச்சு பொரிச்சா மீன் கருகி போயிடும்.
ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.